காஞ்சி மகா பெரியவாள் பாதம் பணிந்து அடியேன். வாழ்க்கையில் நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, சின்ன பிரச்சனைகளை கூட அவங்களால சமாளிக்க முடியல. சம்பந்தம் இல்லாமல் கடன், சம்பந்தம் இல்லாமல் கணவன் மனைவி இடத்துல பிரச்சனை, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போக முடியாத ஒரு துர்பாக்கிய நிலை, குழந்தைகளுக்கு அடிக்கடி உடல்நல குறைபாடு, வீடுகளில் பார்த்தீங்கன்னா மங்கள ஒளி இல்லை, சொந்த பந்தத்தின் மூல அவதூறு பேச்சுக்கள், யார்கிட்ட பார்த்தாலும் புறம் பேசுதல், இப்படிப்பட்ட மனோபாவம் இன்றைக்கி எல்லார்ட்டையும் இருக்குது. இது எல்லாருக்கும் இருக்க வாய்ப்பில்லை. பிரச்சனை உள்ளவங்க மாத்திரம் இந்த எபிசோடை பாருங்கள். இதில் அடிப்படையில் வாழ்க்கையில் கிராமத்து மக்கள், நடுத்தர மக்கள் ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. அதுக்கு காரணம் என்னென்றால் எப்படி வாழ வேண்டும் என்கிற வழி வகை முறைகளை மறந்து விட்டாங்க. இன்றைக்கி என்னமோ டுவெண்ட்டி ஃபோர்த் செஞ்சுரி, இன்றைக்கி கம்ப்யூட்டர் யுகம், சேட்டலைட்டு, நெல்ஃபோன், அது இதுன்னு நிறைய வந்துடுச்சு. ஆனால் அதே நேரத்தில் வாழும் வழிமுறை நமக்கு தெரியல. பெரியவங்க கண்டிப்பாக இப்படி தான் இருக்கணும்னு கண்டிக்கிறாங்க. இன்றைக்கி யாராவது ஒன்று சொன்னால் மூஞ்சியை தூக்கிக்கிட்டு பேச மாட்றாங்க, எதிர்ப்பு அலைகளை காட்டுறாங்க. நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல பழக்க வழக்கத்தை சொன்னால் யாரும் கேட்குறதில்ல. காரணம் என்ன அப்படின்னா மனம் போல போகுதல், மனம் போல போகுதல், யாருக்கு கட்டுப்பட்டு உட்பட்டு இருத்தல் இல்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நான் ஆராய்ந்து பார்த்தா பல பேர்கிட்ட ஆராய்ந்து பண்ணேன். அடியன் வந்து ஒரு வாஸ்து பண்டிட். என் குருநாதர் டாக்டர் நவமணி சண்முகவேல் அவர்கள், அவர் தான் எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்தார். அதற்கப்புறம் அடியன் பல்வேறுபட்ட குருமார்களிடத்தில் கற்று தேர்ந்து தெளிந்து இந்த வீடுகளையும் நிறைய வாழ்க்கை முறைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறேன். இன்றைக்கி நான் ரொம்ப சுருக்கமாக சொல்ல போகிறது என்னன்னா, இன்றைக்கி ஒரு துர்தேவதை கண்ணுக்கு தெரியாத ஊமைத்தனமான துன்பத்தை ஒவ்வொரு வீட்லேயும் கொடுத்துக்கிட்டு இருக்கா. இவ தான் என்ன பண்ணுறான்னா தேவையில்லாத அன்வான்ட் எனர்ஜியெல்லாம் வீட்டுக்குள்ளே கொண்டு வரா. விஞ்ஞானம் இதை ஏற்றுக்கிறதோ இல்லையோ, நம்மளுடைய இந்து சமய பாரம்பரியத்தில் நம்மளுடைய வீடுகளில் நாம் கடைப்பிடிக்க வேண்டிய நல்ல பழக்க வழக்கங்களை நாம் தெரிந்து கொள்ளணும். நிறைய இல்லங்கள் அந்த வீடுகளில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நிறைய இப்போ வீடுகளில் தலைவாயில் ரொம்ப முக்கியம். தலைவாயில் என்றால் உள்ள முகப்பு. அதனால் அந்த தலைவாயிலுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் சில பேர் கொடுக்கறதில்ல. சில பேர் தர்றாங்க, சில பேர் கொடுக்கல. பிரச்சனைகள் எப்படி உருவாகுது, ப்ராப்ளம் எப்படி உருவாகுது, நோய் எனும் பேய் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தா இன்றைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா திசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேவதை, அது வந்து ஒரு துர்தேவதை. அவள் ஒரு ராட்சசி. அவள் நிருதி என்று சொல்லக்கூடிய திக்பாலகர்கள், அசுர கூட்டங்களுக்கு சிம்சிகையினுடைய வம்சத்தை சார்ந்தவள், அசுரி சிம்சிகையின் வம்சத்தை சார்ந்தவள். ராகு பகவான், கேது பகவான், இந்த மாதிரி இவர்களுக்கெல்லாம் ஒரு தொடர்பு உள்ளவள். ஆகையினால இந்த திசா என்கிற தேவதை வீட்டிற்கு வெளியே, காம்பவுண்டுக்கு வெளியே ஒரு ஓரமாக தூரத்தில் தள்ளியே நிற்பாள். நல்லா கேட்டுக்கிட்டே வாங்க. துர்தேவதை வெளியவே நிற்பாள். இவன் என்ன பண்ணுவான்னா, நம்ம வீட்டுக்குள்ளே உள்ளே வந்துட்டான்னா நம்ம வீடு அல்லோலகப்பட்டு போயிடும். ஆனால் அப்படிலாம் சாமானியமாக உள்ளே வரமாட்டா. வந்துட்டான்னா ஏழரையை கூட்டிடுவாள், பல இம்சைகள் வந்துடும். அது மாப்பிள்ளை வேலைக்கு போகிறாரு, பிஸ்னஸுக்கு போகிறாரு, அப்படிலாம் போகும்போது அவளோட சேர்ந்தே போயிடுவாள். அவள் ஏன் நம்மை தொற்றுகிறாள், அவள் நம் மீது வந்து ஏன் பாடாப்படுத்துகிறான்னா, சிவபெருமான் முருகப்பெருமானை வளர்ப்பதற்கு பதிமூன்று விதமான சக்திகளை படைத்தார். பதிமூன்று சக்தி. குழந்தை பால பருவத்தில் இருக்கும்போது பால அரிஷ்ட தோஷம்னு சொல்லுவாள். அந்த பதிமூணுகளும் பிற்காலத்தில் பதிமூன்று வேல்களாக மாறியது. அதுபோல் பதிமூணு வயது வரையில் உள்ள குழந்தைகள் தாய் தந்தையர் ஒழுக்கம் இல்லாமல் பெற்றெடுத்த பிள்ளைகளை போய் பிடிப்பாங்க. அதனால் மனித வாழ்க்கை ஒரு பண்பாடு, ஒரு ஒழுக்கம், ஒரு விதி, ஒரு கட்டுப்பாடு, இவைகளை மதித்து தான் நடக்கிறது என்கிற பேர் உண்மையை நிறைய பேர் மறந்துட்டாங்க. உண்ணுதல், உடுத்துதல், நீங்கள் பார்த்தா எதையாவது கண்டதாக வாங்கி திங்க வேண்டியது, வீட்டில் படுத்து தூங்க வேண்டியது, அம்பளை மாடு மாடு பாட விடுவான், பொம்பளை எரிஞ்சு விழுவா, இந்த டிவியை புருஷனை கட்டிக்கிட்டு அழுகிறது, வீடு வாசலை சுத்தப்படுத்துறதில்லை, இல்லைன்னா குனிஞ்சு நிமிர முடியல, அந்த மாதிரி எல்லாமே இல்லை, எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக்கல் உலகமாக மாறிடுச்சு. மிக்சி, கிரைண்டர் எல்லாம் நின்றுக்கிட்டே. அதனால் இப்போ சமைய மாவாட்டுறது இல்லை, பா மாவு பாக்கெட்டு, சட்னி கூட கொடுத்துட்றானுங்கன்னு நினைக்கிறேன் இப்போ. அதனால் இட்லி சட்னி குருமா கடையில் விற்கிறேன், வரும்போது வாங்கிட்டு வாங்குறது. லைஃப் ஸ்டைலே என்டர்லி மாறி போச்சு. அதனால் நான் பெண்களை குறை சொல்லலை. ஆனால் அவர்கள் தெரிந்துக்க வேண்டிய அடிப்படை ஒன்று, காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னால் அஞ்சே முக்கால் ஆறு மணி வரலாம். அது நீ எங்கே வேணாலும் தங்கிக்கங்க. ஆறு மணிக்கு வாசல் தெளிக்கணும், வாசலை நல்லா தெளிக்கணும். வாசலில், நம்ம வீட்டு வாசலில் படிக்கட்டில் நம்முடைய குலதெய்வத்தினுடைய தோழி சுந்தரி என்று சொல்லக்கூடிய ஒரு தேவதை அங்கே இருக்கா. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாசலுக்கு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா நாகபந்தனங்கள் எப்பொழுதுமே இயற்கையே இருக்கும். ஒரு வீடு கிரகப்பிரவேசம் ஆகும் பொழுது அந்த நிலவாசல் படிக்கு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மாடாக்குழி போட்டிருப்பாங்க. அந்த மாடாக்குழியில் நாக
அந்த மாடாக்குழியில் தான் நம்மளுடைய வீட்டினுடைய வெளி வாசலில் தலைவாசலுக்கு ரெண்டு பக்கம் மாடாக்குழி இருக்கும். அதில் தான் நம்முடைய குலதெய்வங்கள் உள்ளே அங்கே வந்து தங்கியிருக்கும். வீட்டிற்கு உள்ள ஒவ்வொரு அறைகளிலும் ஒரு மாடாக்குழி போட்டிருப்பாங்க. அது அந்த வீட்டில் வாழ்ந்தவர்கள் அவங்கெல்லாம் அங்கே வந்து ஒடுங்கியிருப்பாங்க. ஒரு சுப தேவதைகள்லாம் அங்கே வந்து இருக்கும். ஸோ இப்போ நம்ம நாகரிகத்தில் இப்போ அந்த மாடாக்குழியெல்லாம் வச்சு கட்டுறதில்ல. பட் அவசியம் மாடாக்குழி வச்சு கட்டணும். கட்டுனா என்ன ஆகும்னா மீண்டும் நமக்கு ஒரு நல்ல ஆத்ம சந்தோஷம் கிடைக்கும். அதுபோல் தலைவாசலுக்கு கீழே நிலப்படியும் போடுறதில்ல. நிலப்படி இல்லாமலேயே நாம் கட்டுறோம். ஸோ அதனால் நிறைய கெட்ட தேவதைகள்லாம் வீட்டுக்குள்ளே வந்துடுது. இப்போ அந்த திசான்னு சொல்லக்கூடிய ஒரு துர்தேவதை இருக்கா, அவள் வந்து உச்சந்தியில் இருப்பாள். எந்த வீட்லேயாவது ஏதாவது ஒரு ஒரு அசுத்த சக்தியை அதை கொண்டு போவாள். இப்போ ஒரு வீட்டில் வந்து காலையில் எழுஞ்ச உடனே வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டு விளக்கெல்லாம் பொருத்தி பத்தி பொருத்தி சாம்பிராணியெல்லாம் கும்பிட்டு நல்லபடியாக இருக்கிற வீட்டில் அவள் வீட்டுக்குள்ளே வரமாட்டாள். பட் இறந்த பிறகு இந்த பிணங்கள் மேலே ஏறி உட்காந்து போகக்கூடிய துர்தேவதையும் அவள் தான். ஸோ நம்ம குலதெய்வம் பொறுத்தளவில் நிலைவாசலுக்கு கீழே தான் இருக்குது. நம்ம குலதெய்வத்தினுடைய தோழிகள் இருக்காங்க, வாசலுக்கு ரெண்டு பக்கம் நாகபந்தனம் போட்டிருப்பாங்க. இந்த சக்தியை மீறி எந்த செய்வன சக்தியும் கூட வர முடியாது. ஆனால் இன்றைக்கி அப்படி இருக்கா? அப்படி இல்லை. அப்படி மாதிரியான வீடுகளை நம்மளால் கட்ட முடியல. நாம் தவறுகள்னால தான் நமக்கு நிறைய துன்பம் வருது, பிரச்சனை வருது. இதிலேருந்து விடுபடுவது எவ்வளவோ வழிகள் இருக்குது.